தலைப்பு: பசுமை மழை, மழைநீர் சேகரிப்பு தனிமங்கள் முறை. பிரச்சனை விளக்கம்: நமது நாட்டில் மழை என்பது முக்கியமான இயற்கை வளமாகும். ஆனால் பெரும்பாலான மழைநீர் சாலையில் ஓடிப்போய் வீணாகிறது. நிலத்தடி நீர் வளம் குறைந்து வருவதால் பல இடங்களில் குடிநீர் பற்றாக்குறை ஏற்படுகிறது. இந்த நிலையில் மழைநீரை சேகரித்து பயன்படுத்துவது மிகவும் அவசியமாகும். ஆனால் பிரச்சனை, மழைநீர் வீணாக்காமல் சேகரித்து அதனை பயன்படுத்தும் ஒரு தனிமமாக்கும் முறையை எப்படி உருவாக்கலாம்? பிரச்சனை காரணங்கள்: மழைநீரை சேகரிக்கும் வசதி இல்லாதது. நீர்வளம் மேலாண்மை குறித்து விழிப்புணர்வு குறைவு. பிரச்சனையின் விளக்கங்கள்: நிலத்தடி நீர் தளங்கள் வறண்டு போதல், சுற்றுச்சூழல் சமநிலை குறைதல். தீர்வு: இந்த திட்டத்தில் பசுமை மழை எனப்படும் தனியாகும் மழைநீர் சேகரிப்பு முறைமை உருவாக்கப்பட்டுள்ளது. வடிகட்டி சுத்தமான நீரை சேகரிக்கப்படுகிறது. கூரையில் விழும் மழைநீர் குழாய்கள் வழியாக தொட்டிக்கு செல்கிறது. செய்முறை: சென்சார் செய்முறை நீர் அளவை உணர்ந்து மோட்டாரை இயக்குகிறது. பிரதான கருத்து: தனியாக்கும் முறை மூலம் மழைநீரை சேகரித்து மீண்டும் பயன்பாடு செய்வது. நன்மைகள்: மழைநீரை வீணாக்காமல் சேமிக்க முடியும். நிலத்தடி நீர் அளவு உயர்கிறது. நீர் நன்மைகள்: மழைநீரை வீணாக்காமல் சேமிக்க முடியும். நிலத்தடி நீர் அளவு உயர்கிறது. நீர் பற்றாக்குறை குறைகிறது. மின்சாரத்தின் விலையை தடுக்கிறது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் ஒரு சிறந்த முயற்சி. நன்றி.